அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல் மூலமாக உங்களை சந்திப்பது உங்கள் அபி. நம்பியவர்களை வாழ வைக்கும் திருமலை நம்பி கோவிலை பற்றி தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். vallioor அருகே உள்ள nambi Malai வைணவ கோவில்களில் புராணங்களால் போற்றப்படும் முக்கியமான மலையாகும். திருமலைநம்பி கோவில் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். வைணவ கோவில்களில் புரட்டாசி சனிக்கிழமை மட்டுமே கருட சேவை நடைபெறும். ஆனால் நமது திருமலை நம்பி கோவிலில் மட்டுமே ஆண்டு முழுவதும் உள்ள ஒவ்வொரு சனிக்கிழமையும் கருட சேவை நடைபெறும். இத்தகைய சிறப்பம்சம் உடைய நமது நம்பி கோவிலின் தலபுராணத்தை பற்றி தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். திருக்குறுங்குடியில் இருந்த பாணர் குலத்தை சேர்ந்த பக்தர் ஒருவர் நம்பியின் மீது அளவில்லாத பக்தி கொண்டிருந்தார். யாழை மீட்டி பள்ளி கொண்டிருக்கும் பெருமாளை திருப்பள்ளி எழுச்சி பாடி எழுப்புவார். ஒரு முறை அவர் நம்பி பெருமாளை மனதில் தியானித்து கொண்டே அடர்ந்த வனப்பகுதியில் சென்று கொண்டிருந்தார். நடுவழியில் அவரை வழிமறைத்த அரக்கன் உன்னை உணவாக உட்கொள்ளப் போவதாக மிரட்டினான். அதை கேட்டு புன்முறுவல் பூத்த பாணன், நான் இன்று ஏகாதசி விரதம் இருக்கிறேன், நம்பியை வணங்கிய பின்பு நானாக வந்து உனக்கு உணவாவேன் என்று கூறினார். அதை கேட்டு அரக்கன் அவரை சந்தேகத்தோடு பார்த்தான். உடனே பாணன், சந்தேகப்படாதே, நான் வணங்கும் பெருமாளின் மீது ஆணையாக திரும்பி வந்து விடுவேன் என்றார். இதையடுத்து அசுரன் அவருக்கு வழிவிட்டான். பாணன் அங்கிருந்து புறப்பட்டு திருக்குறுங்குடி நம்பி கோவிலுக்கு வந்து பெருமானை வணங்கி யாழை மெல்ல இசைக்கத் தொடங்கினார். அந்த வனம் முழுவதுமே யாழிசை கேட்டு மயங்கியது. அரக்கனும் இந்த இசையால் தன்னை மறந்தான். பாணன் கைசிகம் என்னும் உயர்ந்த ராகத்தை பாடினார். இசையால் நம்பி கரைந்தார். கண் திறந்து பார்த்தால் பல நாழிகைகள் கடந்துவிட்டன. கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டுமே என்ற அவசரத்தில் அரக்கனை தேடினார். அப்போது திருமலை நம்பி ஒரு வயோதிகர் தோற்றத்தில் அங்கு வந்தார். அவர் பாணனிடம் வந்து, யாரை தேடுகிறாய் என்று கேட்டார். அதற்கு பாணன், என்னை சாப்பிட வேண்டுமென்று ஒருவர் காத்து கொண்டிருக்கிறார். அவரை இப்பொழுது காணவில்லை. அவரைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறேன். ஐயோ, அவன் அரக்கன், அவனிடம் போய் மாட்டிக்கொள்ளாதே, எப்படியாவது தப்பித்துக்கொள். பெரியவரே, எம்பெருமாள் நம்பியின் பெயரால் வாக்கு கொடுத்து விட்டேன், அதனால் அதை நான் காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி பாணன் முன்னேறி சென்றார். அவரை வயோதிகர் பின்தொடர்ந்தார். ஓரிடத்தில் அசுரனை கண்ட பாணனின் முகம் மலர்ந்தது. அவர் நேராக அசுரனிடம் சென்றார். பாணனை பார்த்து அசுரனின் முகம் பிரகாசமானது. ஆனால் முன்பிருந்த அசுரவெறி அப்போது இல்லை. முகத்தில் சந்தோஷத்தால் ஒளி கூடியிருந்தது. பாணரே, உங்களை இப்பொழுது பார்க்கையில் என் சுபாசம் சந்தோஷமாக மாறியிருக்கிறது. நீங்கள் பாடிய பண் இந்த கானகம் முழுவதும் பரவியது. என் இதயத்திலும் அது பரவி என் குணத்தை மாற்றிவிட்டது. உங்களை மிரட்டியதற்காக வெட்கப்படுகிறேன். எனவே நான் பசியார உங்கள் உடல் வேண்டாம். ஆனால் கைசிக பண் இசைத்த பலனை மட்டுமே எனக்கு தாருங்கள் என்று அசுரன் கெஞ்சினான். அப்போது அங்கு பேரொளி தோன்றியது. வயோதிக தோற்றத்தில் இருந்தவர் திருமலை நம்பியாக விஸ்வரூப தோற்றத்தில் காட்சியளிக்கிறார். அதே நேரத்தில் அங்கு இன்னொரு அதிசயம் நடந்தது. அசுரன் திடீரென்று அழகான மானிட உருவத்திற்கு மாறினான். அவன் திருமலை நம்பியையும் பாணனையும் வணங்கி நின்றான். என் பெயர் சோம சர்மா. அந்தணனான நான் வேள்விகளை தவறாக செய்த காரணத்தால் அசுரனாக மாறினேன்.
பாணனாகிய பரம பாகவதரின் தரிசனத்தால் எனக்கு சாப நிவர்த்தி கிடைத்துவிட்டது என்றான். தன் சந்நிதியில் கைசிக பண் பாடிய பாணனுக்கு நம் பாடுவான் என்ற திருநாமத்தை இறைவன் சூட்டினார். இந்த சம்பவம் கார்த்திகை வளர்பிறை ஏகாதசி அன்று நடந்ததாக தல புராணம் சொல்கிறது. ஆகவே இந்த நன்னாளுக்கு கைசிக ஏகாதசி என்று பெயர் வந்தது. மற்றொரு இன்ட்ரெஸ்டிங் தகவல் மூலம் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அபி.